வணக்கம், ஸ்ரீ நம. நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது அங்கே ஹோமம் நடந்திருக்கும். அந்த ஹோமம் முடிஞ்ச பின்னாடி ரக்ஷை கொடுப்பாங்க. அந்த ரக்ஷை கொடுத்த பின்னாடி அதை பத்திரமா நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு வெற்றிலையிலையோ அல்லது வாழை இலையிலையோ அல்லது முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வெள்ளி கிண்ணம் இருந்ததுன்னா அதில் அந்த ரக்ஷையை பத்திரமா போட்டு வச்சுட்டு அஷ்டகந்தம்னு சொல்லப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். ஒரிஜினலாக இருக்கிறதான் பார்த்து வாங்கிட்டு வந்து இந்த ரக்ஷையோட கலந்து வச்சுக்கோங்க. சிறிதளவு சுத்தமான நெய்யையும் கலந்துக்கோங்க. இந்த அஞ்சனம்னு சொல்லலாம், மையின்னு சொல்லலாம், ரக்ஷைன்னு சொல்லலாம். இது ஒரு பாதுகாப்பு கவசம். அங்கே கணபதி ஹோமம் நடந்திருக்கலாம், சுதர்ஷன ஹோமம் நடந்திருக்கலாம், லக்ஷ்மி ஹோமம், எந்த விதமான ஹோமங்களும் அந்த இடத்துல நடந்திருக்கலாம். அப்போ நாம் அந்த ஹோமத்தில் கலந்து அந்த ரக்ஷை நம்ம கையில் அது கிடைச்சி நாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். நமக்கு அந்த ரக்ஷை தீந்துரும் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் அப்படின்னா இந்த அஷ்டகந்தத்தை சேர்த்திக்கலாம். இல்லைங்க, எங்களுக்கு அஷ்டகந்தம்லாம் சேர்த்துறதுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து அந்த ரக்ஷையவே நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் தர்பை புல் இருக்கும். ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே இருக்க வேண்டிய மிக மிக புனிதமான புல் அப்படின்னு சொன்னால் அது தர்பை தான். சனி பகவான் மூலமாக எந்த விதமான கஷ்டங்களும் கர்மவினையுடைய தாக்கங்களும் ஒருவரை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உடனடியாக உங்கள் வீட்டில் எடுத்து வச்சுக்கக்கூடியது தர்பை புல்லு தான். ஞானகாரகனான கேது பகவானுக்கு சம்பந்தப்பட்டது, தொடர்புடையது. தினமுமே யார் ஒருவருக்கு கேது மகாதசை நடக்கின்றதோ, சனி பகவான் கேது பகவான் தொடர்பு இருக்கின்றதோ அவர்கள் எல்லாரும் கேதுவுக்கு சம்பந்தப்பட்ட தர்பை புல்லை உங்கள் வீட்டில் வைத்திருந்தாலே போதுமானது. தினமும் உங்கள் பூஜை அறையிலே பூஜை செய்யும் பொழுது அந்த தர்பைக்கும் சேர்ந்து ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி காமிச்சிட்டு வாங்க. கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும். குறிப்பாக பெண் சம்பந்தப்பட்ட சாபம் இருந்தால் நிச்சயமாக விலகிவிடும். முழுமையான நம்பிக்கையுடன் எந்த ஒரு விஷயத்தையும் செய்தால்தான் அது நடக்கிறதா இல்லையா என்று தெரியும். எதையுமே நாம் நம்பாமல் செய்யாமல் இருக்கக்கூடாது. முறையாக செய்து வந்தால் அது நிச்சயமாக பலன் தரும். சரி, இந்த ரக்ஷையை வச்சு நாம அது உங்களுக்கு உயிரோட்டம் உள்ளதாக இருக்கின்றதா என்பது நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இலுப்ப மரத்திலிருந்து இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து ஹோமம் செய்யும் பொழுது அந்த பூக்களை வைத்து ஹோமம் செய்தால் அந்த ரக்ஷையானது உயிருடன் இருக்கும். நீங்க ஒரு மந்திரத்தை சொல்லிட்டே வருவீங்க. ஓம் சரவண பவாய மந்திரம் சொல்றீங்கன்னு வைங்க. அந்த மந்திரத்துக்கு உண்டான சக்தி அதுல இருக்கும்.
இப்படி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு உண்டான வித்தியாசத்தை நிச்சயமாக உங்களால் உணர முடியும். ஸ்ரீ நம.